கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில தோல்விகளை கண்டது நிமித்தம் என் வாழ்க்கையில் அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம எதிர்பார்த்தது நடக்காதது நிமித்தம், நம்ம தோற்று போனது நிமித்தம், சில சமயத்தில் அப்படிப்பட்ட அனுபவத்துக்கூடாய் நடத்தப்படும் பொழுது அவ்வளவுதான் நினைப்போம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் தெரியுமா? தோல்வி ஒரு முடிவல்ல என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். என்றைக்குமே தோல்வி நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்துகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை தான் நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் வாசிக்கிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். வெற்றியை ஆண்டவர் தான் நமக்கு என்ன செய்கிறவர், அருள செய்கிறவர். உன் வாழ்க்கையில வெற்றியை காணலையா, ஜெயத்தை காணலையா? நீங்க நினைக்கிறீங்க நான் எவ்வளவோ ஆயத்தமானேனே, இந்த எக்ஸாம் எழுதுனேன், அந்த எக்ஸாம் எழுதுனேன், இதெல்லாம் படித்து நான் என்ன செஞ்சேன், எவ்வளவோ இரவு பகல் என்று பாராதபடிக்கு நான் படித்தேன். ஆனால் படித்து நான் ஒரு ஜெயத்தை கண்டலாம் நினச்சேன். ஆனால் என் வாழ்க்கையில் தோல்வியை கண்டுட்டேனே, என் வாழ்க்கையில் வெற்றியை காணலையே. அதுபோல் அது மாத்திரமல்ல, திருமண காரியத்திற்கு கூட என் பிள்ளைக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணினேன், நடக்கலையே. வீடு கட்டுகிற காரியத்தில் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், நடக்கலையே. அதே போல் என்னென்ன காரியத்துக்கெல்லாம் நீ முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி நடக்காமல் போகும் பொழுது உனக்குள்ளே கவலைப்பட்டு கலங்கி போய் நிற்கிறாயா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். உன் வாழ்க்கையில் நீ ஆயத்தமாற, ஆனால் அந்த ஆயத்தத்திற்கு நீ எடுக்கிற முயற்சிக்கு இன்னைக்கு பலன் வராததை போல இருக்கிறது, தோல்வியை கண்டதை போல இருக்கிறது. சோர்ந்து போகாதே சகோதரனே, சோர்ந்து போகாதே சகோதரியே, நன்றாக விளங்கி கொள்ளணும். இந்த உலகம் சொல்வாங்க, தோல்வி வந்துச்சுன்னா அடுத்தது வெற்றி வரும் என்று சொல்வார்கள். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய தோல்வி வந்தால் வெற்றி வரும் என்று நாம் மௌனமாக இருக்கக்கூடாது, நாம் அமர்ந்திருக்கக்கூடாது. இந்த தோல்வி எதில் தோற்றம், எதில் நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி வந்தது, இந்த தோல்விக்கு காரணம் என்னன்னு சொல்லி முதலாவது ஆராய்ந்து அதில் எதில் தோற்று போனோமோ அதை திரும்பவும் நம்ம சரி செய்யும் பொழுது, திரும்பவும் அதில் முயற்சி எடுக்கும் பொழுது உன் முயற்சியை கர்த்தர் பார்க்கிறார், உன் ஆயத்தத்தை கர்த்தர் பார்க்கிறார். நீ எடுக்கிற முயற்சியில் இன்றைக்கு ஒரு வெற்றியை ஆண்டவர் தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார் என்று சொல்லி என்ன செய்யணும், நம்ம விளங்கி கொள்ளணும். அநேகர் என்ன செய்வாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அவர்களுடைய வாழ்க்கையில் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்து, என்ன முடியாது என்று சொல்லி நினைத்து, என்ன மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே என்ன செய்வார்கள், முடித்து கொள்வார்கள். தோல்வியை கண்டவுடனே அநேகர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மரணத்துக்கு ஏதுவாக கூட, நான் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என் பிள்ளைகள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இவர்களுக்கு முன்பாக தலை குனிஞ்சிட்டேனே, இவர்களுக்கு முன்பாக தோற்று போனேனே என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு என்ன செய்வார்கள், நினைப்பார்கள். ஆனால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில் நீ தோல்வியை கண்டிருக்கிறாய் என்று சொன்னால், அந்த தோல்வியின் மத்தியிலும் கூட ஜெயத்தை தருகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை முதலாவது அவரை நோக்கி நீ என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். உன்னுடைய சொந்த பலத்தில் நீ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நீ தோற்று போயிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தருடைய பலத்தை சார்ந்து கொள். உன்னுடைய ஆயத்தம் பிளஸ் என்ன செய்யணும், கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம் எல்லாவற்றையும் சார்ந்து கொண்டு, நீ என்னால் முடியாதப்பா, இது என்னால் சாதிக்க முடியாதப்பா, இது உங்களால் தான் முடியும்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்து நீ முயற்சி பண்ணுவாய் என்றால் இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். தோல்வி ஒரு முடிவல்ல, தோல்வி என்பது வெற்றிக்குரிய முதல் படி என்பதை நீ விளங்கிக் கொண்டு முயற்சி பண்ணு, இன்னும் காரியத்தை செய், எதிர்நீச்சலடி, உன் கூட தேவன் இருப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். வானத்தையும் பூமியை உண்டாக்க நம்முடைய ஆண்டவர் எங்கள் தெய்வமே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர், இன்றைக்கும் உடைய பிள்ளைகளோடு கூட கூட இருக்கிறவர். தோல்வி ஒரு முடிவல்ல என்பதை விளங்கிக் கொள்ள, அதன் மத்தியில் எதிர்நீச்சல் அடிக்க கர்த்தர் கிருபை தாரும், உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.